Hi guys, Indore couple case என்ன எதுங்கிற பார்க்கலாம். madhyapradesh இல் இண்டோர்னு ஒரு ஊர் இருக்குது. ஸோ அந்த இண்டோர்ன்ற ஊரில் புதுசாக கல்யாணமான ஒரு கப்பல் ஒருத்தவங்க ஹனிமூன் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. போன இடத்துல அந்த ஒய்ஃபே அந்த ஹஸ்பண்டை ட்ராப் பண்ணி கொன்றுருக்காங்க. எஸ், என்ன எதுங்கிற விவரமாக சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். நான் ஸ்கிப் பண்ணுற வீடியோ. அது ராஜா வெட்ஸ் சோனம் ரகுவன்ஷி. இவங்க வந்து இண்டோரில் வந்து புதுசாக கல்யாணமான ஒரு கப்பல். ரெண்டு பேருமே indore பேஸ்டு, ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்களுக்கு கல்யாணமாகி மே 11 இவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. நான் டைம் லைன் வச்சு சொல்கிறேன். மே 11 2025 லாஸ்ட் மந்த் இவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. 20ஆம் தேதி டூர் போக பிளான் பண்ணி கிளம்புறாங்க. அந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க, நம்ம டூர் போகலாம், ஹனிமூன் போகலான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களும் ஹனிமூன் போகலான்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே பிளான் பண்ணி 20 மே கிளம்பியிருக்காங்க. 22 மே இது வரைக்கும் ரிசார்ட்டில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. 22 செக் அவுட் பண்ணிவிட்டு ட்ரெக்கிங் மாதிரி கிளம்பியிருக்காங்க. எங்கே ட்ரெக்கிங்னா நான்கிரியாட் பிரிட்ஜ். அந்த பிளேஸ் எப்படிப்பட்ட பிளேஸ், இந்த நான்கிரியாட் பிரிட்ஜ் எப்படி இருக்கும்னா ரொம்ப பார்க்குறதுக்கே ஃபால்ஸு, வாட்டர், ஃபாரஸ்ட், ரொம்ப அட்வென்ச்சரஸாக அட் the same time ரொம்ப மிஸ்டரியாகவும் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். ஸோ அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் ட்ரெக்கிங் போக கிளம்பியிருக்கிறாங்க. அவ்வளோதான் நியூஸ். அதுக்கடுத்து ரெண்டு பேருமே காணா, என்ன ஏதுங்கிறது அடுத்து போலீஸ் இந்த கேம்குள்ளே வராங்க, ஓகேங்களா? ஸோ 23ஆம் தேதி டிஸப்பியர் ஆகுறாங்க ரெண்டு பேருமே. இப்போ போலீஸ் வந்து சர்ச் ஆப்ரேஷனை தேடி இறங்குறாங்க. இறங்குறப்போ அவங்க விசாரிப்பாங்க. ஸோ விசாரிக்கிறப்ப லாஸ்ட்டாக பார்த்த ஐ விட்னஸ் படி இந்த கப்பல் கூட ஒரு 3 அன்னோன் ஸ்ட்ரேஞ்சரும் ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து லாஸ்ட்டாக பார்த்த ஐ விட்னஸோட ரிப்போர்ட். ஓகே, இப்போ அடுத்து 2ஆம் தேதி ஜூன் இந்த மாதம் வந்துருச்சு. ஸோ 2ஆம் தேதி ஜூன் வந்து அந்த பையன் மாப்பிள்ளையோட ராஜாவோட டெட் பாடி வந்து இவங்க ஃபாரஸ்ட்லேருந்து எடுக்கிறாங்க. ஒரு டீகம்போஸ்டு ஸ்டேஜில் இருக்குது. பிளான்டு மர்ட்ரு, இறந்துருக்கார், கொன்னுட்டாங்கன்றது தெரிஞ்சிருச்சு, அங்கேயே புதைச்சிட்டாங்க. டீகம்போஸ் ஸ்டேஜில் இருந்திருக்குது பாடி, ஓகேங்களா? இப்போ போலீஸ்க்கு ஒரு ஒன்று கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ சம்திங் ஹேஸ் ஹேப்பன், தொலைஞ்சு போல் பையனை கொன்னுட்ருக்காங்க அப்படின்றது தெரியுது. இப்போ அந்த பொண்ணோட பாடியை தேடணும்னு நினப்பில் தான் இப்போ அவங்க சர்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு ஒரு கப்புள் மிஸ்ஸிங், அவ்வளோதான். ஸோ அந்த பொண்ணை தேடுறப்போ பார்த்தா அந்த பாடிக்கு பையனோட பாடிக்கு பக்கத்துலேயே அந்த பொண்ணோட ஜர்க்கின் ஷர்ட்லாம் கொஞ்சம் இருந்திருக்குது. ஸோ அவங்க டேர்ட் பண்ணுறாங்க, சம்திங் ரேப் ஏதாவது ஆயிருக்குமோன்னு. ஸோ அந்த இடத்துல அந்த ட்ரேசஸ் எதுவுமே இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, சிசிடிவி அங்கே இருக்குன்னு ஃபாரஸ்ட்டுக்கு வெளியே, அங்கே ஃபாரஸ்ட்குள்ளே சிசிடிவி இருக்கும், இது எல்லாத்தையுமே எடுத்து விசாரித்து பார்க்குறாங்க. பார்க்குறப்போ ஸோ அந்த பையன் பாடி மட்டும்தான் இருக்குது, பொண்ணு பாடி வந்து காணா, ஒரு 3 அன்னோன் ஸ்ட்ரேஞ்சர் வந்து இருந்திருக்கிறாங்கன்றது கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது அடுத்து ஒரு 7ஆம் தேதி மேலே ஆயிடுச்சு. ஸோ 2ஆம் தேதி பையனோட பாடி எடுத்திருக்காங்க. 1 வீக் ஆயிடுச்சு. 8ஆம் தேதி அந்த பொண்ணை வந்து யூபியில் பிடிச்சிட்டாங்க. ஸோ இவங்க indore, meghalaya, யூபியில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணை பிடிச்சிட்டு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஏன்னா ஜென்ரலாக ஒரு ஹஸ்பண்ட் காணானா இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா அந்த பொண்ணு வந்து ஓடி வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும், இல்லை தப்பிச்சுட்டு போயிட்டு திரும்ப ஊருக்கு வந்து சேர்ந்துருக்கணும், அப்பா அம்மா தப்பிச்சுக்கணும். அந்த பொண்ணும் டிசப்பியர் ஆன மாதிரி யூபியில் வச்சு பிடிச்சிட்டாங்க. ஸோ விசாரித்து அவங்க 2 பேருமே பிடிச்சிட்டாங்க. அந்த 3 பேர் சொன்னாங்களே ஸ்ட்ரேஞ்சர் அன்னோன் மென், அதில் 2 பேருமே பிடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ 3 பேர் அடிச்சிட்டாங்க. விசாரித்து பார்த்ததில் இந்த பொண்ணு தான் அந்த மாப்பிள்ளைய வந்து மர்டர் பண்ணியிருக்குது. 3 கான்ட்ராக்ட் கில்லர்ஸை பிடிச்சி வச்சு இந்த பையனை கொன்னுருக்குது. போலீஸ் விசாரிச்சதில் அந்த பொண்ணு கன்ஃபஸ் பண்ணிடுச்சு, ஒரு மாதிரி உண்மையை உளறிடுச்சு. என்னென்னா அந்த பொண்ணுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குது. எஸ், இந்த ரிலேஷன்ஷிப், இந்த கல்யாணத்துக்கு முன்னாடியே வேறு ஒரு பையன் கூட அந்த பொண்ணுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இருந்திருக்குது. ஸோ அதை கண்டினியூ பண்ண முடியலையோ, ஆர் இந்த பையனை மாப்பிள்ளையை கொன்னுட்டு நம்ம வந்து இதை ஓடி போயிடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருந்துச்சா என்னன்றது தெரில. So end of the day ஒரு பையனோட உயிர் எடுத்துட்டா. எஸ், இதை பற்றி அவங்க வீட்டில் சொன்னப்போ அவங்க அப்பா அம்மா வந்து நம்பலை. எஸ், எந்த பேரண்ட்ஸ் தான் நம்புவாங்க இப்படிலாம் அவங்க பொண்ணை பற்றி சொன்னால், நல்லவங்களோ இல்லையோ, ஆனால் நம்ம அவங்களால ஏற்றுக்க முடியல. சேமே அந்த பையன், அந்த பொண்ணோட தம்பி, அந்த பொண்ணோட பிரதரை சொன்னான்னா, இல்லை அவள் வந்து பயத்தில் தான் ஓடி போய் ஒளிஞ்சிருப்பா, கில்ட்டுனால இருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போது நம்ம டாக்குக்கு வருவோம். உங்களுக்கு ஒரு பொண்ணை பிடிக்கலையோ ஒரு பையனை பிடிக்கலையோன்னா, ஒன்று அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் மூஞ்சிக்கு நேராக சொல்லுங்கள், இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, நான் அந்த பையன் கூட தான் இருப்பேன், நீங்கள் வந்து நீங்களாவே இதை விலகிக்கங்க. இல்லை அப்படி ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க, உங்கள் வீட்டில் உங்களை பிளாக்மெயில் பண்ணி எமோஷனல் பிளாக்மெயில் சம்திங் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி இருக்குது, எங்கள் வீட்டில் என்னை கொன்றுவேன் அது இதுன்னு மிரட்டி தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த பையனுக்கு செத்து போகிறத விட இதை கேட்குறது எவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து நீட்டாக நீங்கள் 1 இயரில் டைவர்ஸ் வாங்கிட்டு அடுத்து அந்த பையன் கூட உங்களுக்கு பிடிச்ச பையன் கூட போங்க, என்னமோ பண்ணுங்கள். அதுக்கு ஒரு அந்த ஜஸ்ட் அந்த பையனோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பாருங்கள். புதுசாக கல்யாணம் ஆயிருக்குது, ஆசையாக ஹனிமூன் டூர் கேட்குறா, சரி கூப்பிட்டு போவோமே, ஹனிமூன் தானே போவோம்னு சொல்லிட்டு காமன் தானேன்னு சொல்லிட்டு அந்த பையன் சேவிங்ஸ்லாம் சம்பாரிச்ச காசுலாம் எடுத்துகிட்டு meghalaya வரைக்கும் டூர் போகிறான். போகிற இடத்துல சரி ட்ரெக்கிங் போகணும்னு ஆசைப்பட்றான், சரி ட்ரெக்கிங் போவோம். ஏன்னா அந்த பையனுக்கு வந்து ரெஸ்பான்சிபிள் இருக்குது, இனிமேல் வந்து அவன் வந்து அந்த பொண்ணை பார்க்கணும், அதை ஆசையாக கேட்குறதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ டூர் அப்படி ட்ரெக்கிங் போகிற இடத்துல ஒரு 4 பேர்த்த கான்ட்ராக்டரை கூப்பிட்டு சுற்றி வளைச்சிட்டு இந்த பையனை கொல்லுங்கடா, அந்த பையனுக்கு எப்படி இருக்கும், அந்த பையன் என்னன்னே தெரியாமல் செத்து போயிருப்பான். லைஃப்பில் எதுக்காக சாகுறோம்னு தெரியாமல் வெட்டுப்பட்டு கண்ணு மூடி செத்து போய் கிடக்குறான். ஸோ உங்களோட தேவைக்கும் ஆசைக்கும் ஒரு பையனோ பொண்ணோ whatever it maybe, இது வந்து எல்லாத்துக்கும் சொல்கிறேன், உங்களோட இச்சைக்காக இன்னொருத்தவங்களோட லைஃப் அதுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத, அதுக்கு அந்த பையனுக்கு இதை பற்றி ஒரு இது கூட இருந்திருக்காது. எதுக்காக நம்ம சாகுறோம்னு தெரியாமல் கடைசி வரைக்கும் செத்து போயிருக்கான் அந்த பையன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். That's it, bye. தண்டனைகள் ரொம்ப கம்மியாக கேவலமாக இருக்கிற ஒரே காரணத்தினால தான் இன்றைக்கி இப்படிலாம் நடக்குது. என்ன பார்ப்போம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Stay tuned, bye.